அன்புடைய பிள்ளைகளே இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் ஜோவான் சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் நீ விசுவாசித்தால் தேனுடைய மகிமையை காண்பா என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று கேட்டான் அருமையான தயனுடைய பிள்ளைகளே லாசூர் என்கிறதான அன்புடைய சிநேதன் போய் போய்விட்டான் அவன் உயிரோடு எழுப்ப வேண்டும் என்பதற்காக அன்று கல்லறை அருகிலே வருகின்றான் அப்பொழுது மார்த்தால் சொல்லுகின்றார் கல்லை புரட்டுங்கள் என்று இயேசு சொன்ன பொழுது மாற்றால் சொல்கின்றார் அந்தவரே நாலு நாளாயிற்றே இப்படி நாரி போகுமே நாரியிருக்குமே என்று சொல்லுகின்றார் அன்று சொல்லுகின்றார் நாலு நாளாகட்டு நாற்பது நாளாகட்டு நாலாயிரம் வருஷமாக நீ விசுவாசித்தால் தயருடைய மகிமை காண்பாய் உண்மையான கருடைய பிள்ளைகளே உங்கள் வாழ்க்கையிலே எல்லாமே தோத்து போய்விட்டதோ நம்பிக்கை அளந்துட்டீங்களா இனி ஒரு மேன்மையே எனக்கு இல்லை என்கிறதான ஒரு காரியத்தை வந்துட்டீங்களா வியாதி இனி சுகமாகாது இந்த பிள்ளை இனி படித்து வேலைக்கு போகாது இனி எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காது எல்லாமே தோல்வி என்று வந்து விட்டீர்களா உன்னே ஒன்று நீங்க விசுவாசிங்க தெய்வம் மகிழ உங்க வாழ்க்கையில் வழிபடும் அவரால் முடியாத காரியம் இல்லை மரியாள் புருஷனை அறியாத மரியாள் சொன்னால் மகிமையானவர் வல்லமையுடையவர் எனக்கு மகிமையானதை செய்தார் என்றார் அவரை விசுவாசி உனக்கு வற்பதில் நடக்கும் பைபிள் சொல்லுகிறது ஏசாயா இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் விசுவாசிக்கிறவன் பதரா ஆண்டவர் விசுவாசிக்கு தம்பி நாலு நாளாயிற்று நாடிப்போகுமே என்று சொல்லி மறியால் சொன்னபோது சொன்னார் விசுவாசிக்கும் போது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டு என்ன போராட்டமாயிருக்கட்டு ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் கட்டாயம் செய்வார் என்னுடைய வாழ்க்கையில நம்ப முடியாத கேட்க முடியாத பெரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் அவர் செய்கிறதை நான் பார்க்கிறேன் உங்களுக்கு செய்வா அற்புதம் நடக்கும் குழந்தையே இல்லை டாக்டர் சொல்லிட்டாங்களா குழந்தை வாக்கியத்தை கொடுப்பா கொஞ்சம் பிள்ளை இடி படிக்க படிக்காது வேலையே இல்லைன்னு சொல்லிட்டாங்களா நல்லா படித்து வேலைக்கு போவா அவரை விசுவாசிங்க அண்ட ஒரு விசுவாசிங்க தேவ மகிம் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும் ஒரு சிறு ஜபம் செய்யட்டும் அன்பு ஆண்டு இந்த பிள்ளைகளை ஆசை செய்யும் நாலு நாளாயிற்று நாருமே என்று சொன்னார் ஐயோ தேவனை விசுவாசிக்கும் பொழுது என்ன பிரச்சனையாக இருக்கலாம் என்ன போராட்டமாக இருக்கலாம் நடக்கும் அதிசயம் நடக்கும் உண்மை விசுவாசிக்க வேண்டும் உண்மை நம்ப வேண்டும் அப்பா நம்பி உம்மிடத்தில் வர வேண்டும் அப்படியே செய்யும் நாமத்தில் நல்ல பிதாவே நல்ல பிதாவை ஆமை